NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பணியில் பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனலில் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி அந்த நாள் திரைப்படத்தோட விமர்சனம். இந்த படத்தோட இயக்கம் we we Kathiresan, நடிகர்கள் ஆர்யன் ஷியாம், ஹாத்யா பிரசாத், லிமா பாபு, கிஷோர் ராஜ்குமார், இமாம் அண்ணாச்சி, டி சிவா, இப்படி பல கலைஞர்கள் இதில் வந்து இணைஞ்சு பணியாற்றிருக்காங்க. ஒளிப்பதிவு சதீஷ் கதிர்வேல், இசை ராபர்ட் சற்குணம், தயாரிப்பாளர் ஆர்யன் ஷாம். அவர் வந்து இந்த படத்தை தயாரித்து ஹீரோவாக நடிச்சிருக்காரு. இது என்ன கதைப்படி சொல்லணும்னா, நாயகன் ஆர்யன் ஷாம் திரைப்படம் இயக்குவதற்காக கதை விவாதத்தில் இருக்கிறார். ஹாத்யா மற்றும் லீமா இருவரும் உதவி இயக்குநராக அவருடைய பணியாற்றுகிறார்கள். தனியார் ரெசார்ட் ஒன்றில் கதை விவாதத்தில் இருக்கும் போது அங்கிருக்கும் ஓஜோ போர்டு ஒன்றை எடுத்து விளையாடுகிறார் நாயகன் ஆர்யன் ஷாம். இந்த விளையாட்டில் ஹாத்யா மற்றும் லீமாவும் கலந்து கொள்கின்றனர். விளையாடும் போது ஒரு அமானுஷ்யம் பேச முற்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அந்த விளையாட்டை பாதி விட்டு விட்டு சென்று விடுகின்றனர். இரவு அனைவரும் தூங்கிய பிறகு அந்த அமானுஷ்யம் அனைவரையும் பயமுறுத்தி பின் அங்கிருந்து கேமரா ஒன்றினை எடுத்து அதில் இருக்க வீடியோவை பார்க்க சொல்கிறது. வீடியோவில் அதே ரெசார்ட்டில் ஒரு அழகிய குடும்பம் ஜாலியாக இருக்கும்போது முகமூடி அணிந்த நபர் ஒருவர் ஆயுதங்களோடு அந்த குடும்பத்தை தாக்குகிறான். இதனால் அந்த குடும்பமே மரண பயத்தில் அங்குமிங்கு ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் போது அதே முகமூடி அணிந்த நபர் ஹீரோ மற்றும் ஹீரோயின்கள் மற்றும் அவரது நண்பர்களை தாக்க முயற்சிக்கிறார். யார் இந்த நபர், எதற்காக அனைவரையும் தாக்க வேண்டும், என்னதான் அவனது நோக்கம் என்பதே படத்தின் மீதி கதை. நாயகன் ஆர்யன் ஷாம் இப்படத்திற்கு இந்த கதாபாத்திரத்துக்கு என்ன தேவையோ அதை அளவாக கொடுத்து காட்சிகளுக்கு உயிர் கொடுத்திருக்கிறார். மிக சிறப்பாக நடித்திருக்கிறார். அவருடைய முதல் படம் என்று சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு ஒரு அனுபவம் வாய்ந்த நடிகர் போல ரொம்ப சிறப்பாக நடித்து கொடுத்திருக்கிறார். முதல் பாதியில் விவேகமாகவும் இரண்டாம் பாதியில் வேகமாகவும் தனது கதாபாத்திரத்துக்கு உயிர் கொடுத்து நடித்திருக்கிறார். தமிழ் சினிமாவிற்கு தரமான ஒரு ஹீரோ கிடைத்திருக்கிறார் என்பதில் சந்தோஷம் கொள்ளலாம். இன்னும் தரமான கதைகளை தேர்ந்தெடுத்து நடிகரானால் தமிழ் சினிமாவில் அசைக்க முடியாத இடத்தை நிச்சயம் அவர் தொடுவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நாயகி ஹாத்யா பிரசாத் காட்சிகளில் அழகாகவும் நடிப்பில் அளவாகவும் நடித்து அனைவரையும் கவர்ந்திருக்கிறார். மேலும் படத்தில் நடித்த மற்ற கதாபாத்திரங்களும் தங்களுக்கு கொடுக்கப்பட்டதை அழகாக செய்து முடித்திருக்கிறார்கள். மனித நரபலியை மையப்படுத்திய இப்படத்தில் கதை நகர்கிறது. சில தலைமுறைகளுக்கு முன் நடந்தேறிய நரபலியை தொடர்ச்சியாக ஒரு கும்பல் நடத்தி வருகிறது. நரபலி கலா கலாச்சாரம் அழிந்து வரும் சூழ்நிலையில் கதை கலாச்சாரத்தினை குறித்த அச்சத்தை வெளிப்படுத்துகிறது. காட்சிகள் ஒவ்வொன்றையும் அச்சத்தை ஏற்படுத்தும் விதமாக நகர்த்தி சென்றிருக்கிறார் இயக்குனர். திரைக்கதையும் வேகமாக நகர்வதால் படம் பார்க்கும் உணர்வு அதிகமாக அதிகரிக்கிறது. ஒளிப்பதிவு மற்றும் பின்னணி இசை படத்திற்கு மிக பெரும் பலமாக இருக்கிறது. படத்துக்கு மற்றொரு பலம் என்றால் படத்தொகுப்பு தான். நீளம் குறைவு என்பதால் ஒரு மணி முப்பத்தி நிமிடங்கள் மட்டுமே படத்தின் நீளம் என்பதால் மிக வேகமாக கதையில் நம்மை பயணிக்க வைத்திருக்கிறார். இந்த படத்தில் காமெடிக்காக நடிக்க வைக்கப்பட்ட இமாம் அண்ணாச்சி உண்மையிலே காமெடி ரொம்ப சிறப்பாக அந்த படத்தில் பண்ணியிருக்கார். படம் பார்க்குறவங்க நிச்சயமாக கண்டிப்பாக சிரிப்பு வரும். ஏன்னா அந்த பங்களாவில் மாட்டிக்கிட்டு தப் உயிரை பணையம் வச்சு ஒவ்வொருத்தரும் ஓடிக்கிட்டு இருப்பாங்க தப்பிச்சுக்கிறதுக்காக. அந்த நேரத்தில் ஃபுல் தண்ணியில் காப்பி போட்டு வந்து எல்லோரும் காப்பி எடுத்துங்க காப்பி எடுத்துங்கன்னுவார். அது உண்மையிலேயே தேட்டரில் வந்து சிரிப்பலை அதிர்க்கிறது. அவ்வளோ அழகாக நடிச்சிருக்காரு. பல காட்சிகளில் அவருடைய காமெடி எடுபடுகிறது, அனைவருமே சிரிப்பு வர வைக்கிறது. ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்காரு. அதே மாதிரி கிஷோர் ராஜ்குமார் நல்லா பண்ணியிருக்காரு. அது நடித்தவங்க அத்தியமாக ஹீரோயினியாக நடித்தவங்க அத்தனை பேருமே ரெண்டு பேருமே ரொம்ப சிறப்பாக அவர் ஆரியன் ஷாம் அவங்க லவ் பண்ண தொடங்குற இது மாறி மாறி ஒருத்தருக்குள்ள லவ் வெளிப்படுத்த முயற்சி பண்ணுவாங்க, அந்த காட்சியும் சரி. அதுக்கப்புறம் அவங்க ஒரு ஆபத்தில் மாட்டிக்கிட்டு தப்பிச்சு ஓடுறது அவங்க ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. அந்த முகத்தில் அந்த பயத்தை வர வச்சு ரொம்ப சிறப்பாக ரெண்டு ஹீரோயினுமே நல்லா பண்ணியிருக்காங்க. ஆரியன் ஷாம் ரொம்ப சிறப்பாக அந்த கதாபாத்திரத்தை வெகு பொருத்தமாக இருக்கார், கதாபாத்திரத்துக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கார். உண்மையிலே இந்த படத்தோட கிளைமாக்ஸு தான் ட்விஸ்ட்டு, அதுதான் உண்மையிலே படம் ஓப்பனிங்கே அது ரொம்ப சிறப்பாக இருக்குது. என்ன ஓப்பனிங்னா படத்தோட தொடக்கமே இது வந்து ஒரு ஹாரர் மூவின்ற மாதிரி ஒரு திகிலை உருவாக்குற மாதிரி தான் படமே தொடங்குறது. டைட்டிலே அந்த ரத்தம் சொல்ல சொல்ல தான் டைட்டிலே வருது அந்த நாள்னு. இப்படி ஒரு திகில். அப்போது ஏபிஎம் நிறுவனம் எடுத்த அதே கண்கள் படத்துக்கு அப்புறம் அதிக திகிலோட வெளியே வந்திருக்கிற படம் அந்த நாள். உண்மையிலே இது வந்து இந்த திகில் படங்களை பார்க்குற ரசிகர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த இயக்குனரும் ரொம்ப சிறப்பாக அதை பண்ணியிருக்காரு. இந்த படத்தை ரொம்ப பாராட்ட வேண்டியவர் எடிட்டர் தான். ரொம்ப சிறப்பாக எடிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காரு. ஒவ்வொரு ஷார்ட் ஃப்ளாஷ்பேக் காட்சி எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. திகில் காட்சிகள் ரொம்ப அருமையாக இருக்குது. அந்த மாந்திரிகத்தை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக காமிச்சிருக்காங்க. நரபலியை பற்றி டீட்டெயிலாக காமிச்சிருக்காங்க. உண்மையிலே திகில் படங்களை பார்க்குற ரசிகர்களுக்கு இந்த படம் நிச்சயம் பிடிக்கும். இந்த படம் கண்டிப்பாக வெற்றி பெறும். அனைவரும் கவரக்கூடிய படமாக இது கண்டிப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.